Welcome to Rehoboth Cyrus Uzhagam. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி பார்த்திங்க அப்படின்னா பீர்பாலின் உயிர் காக்கப்பட்ட கதை. இந்த ஸ்டோரி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் இந்த ஸ்டோரியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பீர்பால் அக்பரின் நல்ல நண்பர். அறிவும் திறமையும் கொண்ட பீர்பாலை அக்பரின் மூளை என்பர். பீர்பால் மிகுந்த நகைச்சுவை உணர்வு கொண்டவர். அக்பருடன் நெருங்கிய நட்பு கொண்ட பீர்பால் பற்றி பல சுவையான கதைகள் உண்டு. மன்னருடனான பீர்பாலின் இந்த நெருங்கிய நட்பு பலருக்கு பொறாமை தந்தது. பீர்பால் உயர்குடியில் பிறந்தவர் இல்லை என்றனர். அவரது வெல்ல முடியாத அறிவை கண்டு பயந்தனர். சிறந்த இசைக்கலைஞரான தான்சேன் பீர்பாலை விட உயர்ந்தவர் என்றனர். அக்பர் பீர்பால் மீதான வெறுப்பை மற்றவர்கள் பேசுவதை கேள்விப்பட்டு மனம் வருந்தினார். ஒரு நாள் அக்பர் தனது அரசவையை கூட்டினார். எல்லா அமைச்சர்களும் தளபதிகளும் கூடியிருந்தனர். வாழ்த்தொலிகள் முழங்க அக்பர் அரசவையில் நுழைந்தார். இருபுறமும் அமர்ந்திருந்தோர் எழுந்து வரவேற்றனர். அக்பர் அவர்களை வணங்கியபடி அரியணை நோக்கி நடந்தார். அரசர் ஏன் திடீரென அவையை கூட்டியுள்ளார் என்ற சந்தேகம் அனைவர் மனதிலும். பிரச்சனை, போர், மகள் திருமணம் என ஒவ்வொருவரும் ஒரு சந்தேகத்தை கிளப்பினர். மன்னர் பளிங்கு அரியணையில் அமர்ந்தார். பின் பேசத் துவங்கினார். சான்றோர்களே, உங்களில் பலருக்கு பீர்பாலுடன் எனது நட்பு பிடிக்கவில்லை என்று அறிகிறேன். அவரை விலக்கிவிட்டு வேறு ஒருவரை நியமிக்க வேண்டுமெனவும் நினைக்கிறீர்கள். இந்துவான அவர் எப்படி முகலாய சபையில் முன்னிலை பெறலாம் என சில இஸ்லாமியர் மனதில் வெறுப்பும் உள்ளதாக அறிகிறேன். மத வெறுப்பு கொண்டவன் பல மதத்தினர் வாழும் நாட்டை ஆளும் தகுதியற்றவன் ஆகிறான். எனவே உங்களில் சிறந்தவர் அவருக்கு மாற்றாக வருவது பற்றி எனக்கு ஆட்சேபனையே இல்லை. ஆனால் அனைவருக்கும் பொதுவாக ஒரு சோதனை நடத்துவேன். உங்களில் யார் வென்றாலும் அவர்கள் பீர்பாலின் இடத்தை பிடிக்கலாம். ஆனால் பீர்பால் வெற்றி பெற்றால் நீங்கள் அவரை முதன்மை இடத்தில் வைப்பதை ஏற்க வேண்டும். ஒப்புக்கொள்கிறீர்களா என்று கேட்டார். அனைவரும் ஒப்புக்கொண்டனர். பீர்பாலா தான்சேனா என்பதை முடிவு செய்தாக வேண்டுமென நினைத்தனர். பீர்பால் எனது நல்ல நண்பர்தான். ஆனால் நான் ஒரு கடினமான சோதனை வைக்க உள்ளேன். அதில் தோற்பவர்கள் மரணத்தையும் சந்திக்க நேரலாம். பீர்பாலுக்கும் இது பொருந்தும். சரி, இப்போது பீர்பால் தான்சேன் இருவருக்குமே மரண தண்டனை விதிக்கிறேன். பீர்பால் தான்சேன் இருவரிடமும் ஒரு கடிதம் கொடுத்துவிட்டு பர்மாவின் மன்னரிடம் அனுப்புவேன். அவர் மரண தண்டனையை நிறைவேற்றுவார். அவரிடம் புத்திசாலியானவர் மன்னிப்பு பெற்று உயிர் தப்பலாம் என்றார்.
பீர்பால் தனது மரணம் உறுதி என்று முடிவு செய்து விட்டார். அக்பர் உத்தரவிட்ட பின் பர்மா மன்னர் எப்படி மன்னிப்பார்? தான்சேனாவோ இந்த அமைச்சர்கள் வீண் பிரச்னையை கிளப்பி என்னை மரண வாயிலில் நிற்க வைத்து விட்டனர் என்று புலம்பினார். நான் ஒரு பாடகன். பாடிக்கொண்டு சுகமாக இருந்தேன். பீர்பாலின் புத்திசாலித்தனம் எனக்கு வருமா? அவர் எப்படியும் தப்பித்து விடுவார். நான் சாக வேண்டியதுதான் என்று வருந்தினார். கனத்த மனதுடன் இருவரும் பர்மாவிடம் புறப்ப பர்மாவிற்கு புறப்பட்டனர். மரணத்தை மனதில் சுமந்தபடி கப்பலில் ஏறி பர்மா பயணத்தை துவக்கினர். கடல் சீற்றத்துடன் அலைமோதியது. தாம் மூழ்கி இறந்துவிட்டால் கூட நல்லது என நினைத்தனர். ரங்கூனுக்கு களைப்புடனும் வருத்தத்துடனும் வந்து சேர்ந்தனர். மறுநாள் மன்னனை சந்திக்க புறப்பட்டனர். அக்பரின் பிரதிநிதிகளாக பர்மாவை சுற்றி பார்க்க வந்துள்ளனர் என எண்ணி மகிழ்ச்சியுடன் மன்னர் வரவேற்றார். அக்பரின் கடிதத்தை படித்ததும் மன்னர் அதிர்ந்து விட்டார். மன்னர் தன் அமைச்சர்களுடன் தனி அறைக்கு சென்று என்ன செய்வது என்று ஆலோசித்தார். பின் திரும்பி வந்து இரண்டு பரிதாபத்துக்குரியவர்களையும் அனுதாபத்துடனும் பார்த்தார். மன்னரின் நெருங்கிய ஒரு நண்பர்களான உங்களுக்கு கருணை மிகுந்த மன்னர் அக்பர் இவ்வளவு கொடிய தண்டனை தந்துள்ளார் என்றால் நீங்கள் ஏதாவது பெரும் தவறு செய்திருக்க வேண்டும். எனவே என்ன தவறு செய்தீர்கள் என்று கேட்டார். இருவரும் தவறேதும் செய்யவில்லை என்றே திரும்ப திரும்ப கூறினர். இதனால் மன்னர் தாம் சிந்திக்க சற்று நேரம் தேவை என்பதால் எட்டு நாட்கள் சிறையிலிட உத்தரவிட்டார். சிறையில் இருந்த இருவரும் தாம் செய்யாத தவறுக்கு தண்டிக்கப்படுவதை உணர்ந்தனர். தான்சேன், பீர்பால், நீங்கள் பெரும் புத்திசாலி. உமக்கு நான் இணையில்லை. நான் பாடகன். இசையே என் திறமை. எனக்கு ராஜ யுத்திகள் தெரியாது. நம்மை சுற்றியுள்ள நண்பர்களால் நாம் துன்புறுகிறோம். என்னை மன்னியுங்கள் என்று கேட்டார். பீர்பாலும் தான்சேன் பொறாமையும் பேராசையும் அற்றவர் என்பதை அறிவார். ஒவ்வொரு நாளும் அமைச்சர்கள் வந்து பேசினர். ஆனால் இருவரும் தவறேதும் செய்யவில்லை என்றே கூறினர். கடைசி நாள் மன்னர் இருவரையும் அரங்குக்கு இழுத்து வர உத்தரவிட்டார். கொல்வதற்காக இரு வீரர்கள் கூரிய வாளுடன் தயாராக நின்றனர். சுற்றிலும் வேடிக்கை பார்க்க மக்கள் கூட்டம் திரண்டு நின்றது. மன்னர் இறுதியாக கேட்டார், நீங்கள் செய்த குற்றம் என்ன என்று ஒப்புக்கொள்ளுங்கள் என்றார். இருவரும் மீண்டும் மறுத்தனர். பீர்பால் தான் தான் முதலில் சா கொல்லப்பட வேண்டும் என்றார்.
தான்சேன் நான் தான் முதலில் கொல்லப்பட வேண்டும் என்றார். இருவரிடமே கடுமையான வாக்குவாதம் நடந்தது. மன்னருக்கு பெரும் ஆச்சரியம். சாகப்போகும் இருவரும் நான் முதலில் நீ முதலில் என்று போட்டி போடுகிறார்களே ஏன் என்று புரியாமல் தவித்தார். பின்னர் பீர்பால், மன்னரே, அக்பர் இவ்வளோ தூரம் வந்து எம்மை சாக உத்தரவிட்டதற்கு ஏதாவது காரணம் இருக்கும். நாங்கள் அறியோம், வேறெதும் தெரியாது என்றார். நான் ஒரு பௌத்த மன்னன். தக்க காரணமின்றி எவர் உயிரையும் பறிப்பது தர்மம் அல்ல. நீங்கள் செய்த தவறு என்ன என்று அறிந்தால்தான் நான் கொல்ல உத்தரவிட முடியும் என்றார். கடைசியில் பீர்பால் ஒரு தந்திரம் செய்தார். நான் இப்போது உண்மையை கூறுகிறேன். அக்பர் இந்தியா முழுவதையும் வென்ற மன்னர். அவர் பர்மா மட்டும் வேறு ஒருவர் ஆட்சியில் இருப்பதை விரும்பவில்லை. எனவே அவர் பலரிடமும் பர்மாவை வெல்வது எப்படி என்று ஆலோசனை கேட்டார். கடைசியில் ஒரு மந்திரவாதி எங்கள் இருவரையும் பர்மாவின் மன்னரை கொன்றால் இருவரில் ஒருவர் மன்னராகவும் மற்றவர் அமைச்சராகவும் மறுபிறவி எடுப்பர் என்று கூறியதால் எங்களை இங்கு அனுப்பியுள்ளார். நாங்கள் செத்தவுடன் ஒருவர் மன்னராகவும் மற்றவர் மந்திரியாவார். நீங்கள் செத்து போவீர்கள் என்றார். குழம்பி போன மன்னர், அது சரி, நீங்கள் ஏன் முதலில் சாக வேண்டுமென சண்டை போட்டு கொண்டீர்கள் என்று கேட்டார். முதலில் இறப்பவரே ராஜாவாவார், பின் இறப்பவர் அமைச்சர் ஆவார் என மந்திரவாதி கூறினார். எனவே இருவரும் மன்னராக போட்டி போட்டு கொண்டோம் என்றனர். நான் கொலை தண்டனையை தள்ளி வைக்கிறேன். நீங்கள் இருவரும் குற்றமற்றவர்கள். மன்னரின் ஆசைக்காக நீங்கள் ஏன் கொல்லப்படுவது நியாயமல்ல. மேலும் நீங்கள் கொல்லப்பட்டால் நானும் நாட்டை இழந்து சாக நேரிடும். எனவே நான் மன்னராகவே நீடிக்க விரும்புகிறேன். எனவே உங்கள் இருவரையும் விடுதலை செய்ய உத்தரவிடுகிறேன் என்றார். தான்சேனையும் பீர்பாலையும் தமது தனது சிறப்பு விருந்தினர்களாக அரண்மனையில் தங்க வைத்தார். பீர்பால் தினமும் பயனுள்ள கதைகளையும் அறிவுரைகளையும் கூறினார். தான்சேன் தினமும் தனது இனிய பாடல்களால் அரசவையை மகிழ்வித்தார். மன்னருக்கு இருவரையும் பிரிய மனமில்லை. எனவே தம்முடனே தங்கிவிட வேண்டினார். ஆனால் சில நாட்கள் பின் பீர்பாலும் தான்சேனும் இந்தியா திரும்ப நினைத்தனர். மிகுந்த வருத்தத்துடன் பர்மாவின் மன்னர் நிறைய பரிசுகளுடன் அக்பருக்கு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து வழி அனுப்பினார். அக்பரின் அரசவைக்கு இருவரும் திரும்பியவுடன் அவர்களை மிகுந்த மகிழ்ச்சியுடன் அக்பர் வரவேற்றார். பீர்பாலின் அறிவும் தான்சேனின் இசையும் அக்பரின் சபையை நிறைவு செய்தன. பீர்பால் தனது ஞானத்தால் எப்படியும் தப்பிப்பார் என்பதை அக்பர் நன்கு அறிவார். இப்போது அக்பரின் அவையிலுள்ள அனைவரும் பீர்பாலின் சிறப்பை உணர்ந்து மதிக்க துவங்கினர். அக்பர் பின் பர்மா மன்னருக்கு நன்றி கூறி நீண்ட கடிதத்தையும் உயர்ந்த பரிசுகளையும் அனுப்பி வைத்தார்.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றோரின் மதிப்பை உணர்ந்து மதிப்பது நல்ல மன்னரின் அடையாளம். வலிமை வாய்ந்த படைகளை விடவும் ஞானமுள்ள அமைச்சர் ஒரு நாட்டின் பெரும் பாதுகாப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.